அப்பாவும் சித்தப்படிதான் ஆகுமெல்லாம் ஆகும். ஐயா நீர் செய்ய நினைத்தால் தடுக்க எவரால் கூடும்? அப்பாவும் சித்தப்படிதான் ஆகுமெல்லாம் ஆகும். ஐயா நீர் செய்ய நினைத்தால் தடுக்க எவரால் கூடும்? உங்களின் வாக்கில்தான் உலகமே உருளுது. ஒவ்வொரு செயலுமே உங்களால் நிகழ்வது. உம்முடன் வழக்கிட்டு ஜெயிப்பதற்கே யாரால் இறைவா கூடும்? உம்மை நோக்கி ஜெபிப்பதன்றி என்னால் எதுதான் ஆகும்? அப்பாவும் சித்தப்படிதான் ஆகுமெல்லாம் ஆகும். ஐயா நீர் செய்ய நினைத்தால் தடுக்க எவரால் கூடும்? எந்த நீதி உயர்ந்ததல்ல, அழுக்கு படிந்த கந்தைதான். உங்கள் எண்ணம் புரிந்து நடக்க பழகிக்கொள்ள சிந்தைதான். எந்த நீதி உயர்ந்ததல்ல, அழுக்கு படிந்த கந்தைதான். உங்கள் எண்ணம் புரிந்து நடக்க பழகிக்கொள்ள சிந்தைதான். கடலும் வானும் உலகும் படைத்த உங்கள் ஞானம் பெரிதப்பா. கனவை போலே தோன்றி மறையும் எந்த வாழ்வோ சிறிதப்பா. கர்த்தாவே உம் திட்டங்களெல்லாம் கண்டறிந்தோர் இல்லையப்பா. கர்த்தாவே உம் திட்டங்களெல்லாம் கண்டறிந்தோர் இல்லையப்பா. அப்பாவும் சித்தப்படிதான் ஆகுமெல்லாம் ஆகும். ஐயா நீர் செய்ய நினைத்தால் தடுக்க எவரால் கூடும்? உங்களுக்காக காத்து கிடந்தால் உயர்ந்த வாழ்க்கை தருகிறீர். உலகம் இதுவரை கண்டிடாத உன்னத செயல்கள் புரிகிறீர். உங்களுக்காக காத்து கிடந்தால் உயர்ந்த வாழ்வை தருகிறீர். உலகம் இதுவரை கண்டிடாத உன்னத செயல்கள் புரிகிறீர். உலகை மீட்கும் பலி என்றே தம் ஒரு மகனையும் தந்தவரே உமது கட்டளை ஏற்று முடித்தார் உமது பெயரால் வந்தவரே இவ்வளவாய் நீர் அன்பு செய்தீர் இன்னும் செய்வீர் நல்லவரே. இவ்வளவாய் நீர் அன்பு செய்தீர் இன்னும் செய்வீர் நல்லவரே. அப்பாவும் சித்தப்படிதான் ஆகுமெல்லாம் ஆகும். ஐயா நீர் செய்ய நினைத்தால் தடுக்க எவரால் கூடும்? ராஜா என்னை நினைத்து அருள அவரின் முகத்தை பார்த்திருப்பேன். ராத்திரி முடிந்தே விடிய துடிக்கும் காவலன் போல காத்திருப்பேன். ராஜா என்னை நினைந்து அருள அவரின் முகத்தை பார்த்திருப்பேன். ராத்திரி முடிந்தே விடிய துடிக்கும் காவலன் போல காத்திருப்பேன். உமது சமூகத்தில் மனது பதறி துணிந்து எதையும் சொல்லாமல், உலகின் சுமையால் உமக்கு எதிராய் நடந்து எதையும் செய்யாமல், உறுதிப்பட உங்கள் ஆவி கொடுப்பீர் எந்தன் ஜெபத்தை தள்ளாமல். உறுதிப்பட உங்கள் ஆவி கொடுப்பீர் எந்தன் ஜெபத்தை தள்ளாமல். அப்பாவும் சித்தப்படிதான் ஆகுமெல்லாம் ஆகும். ஐயா நீர் செய்ய நினைத்தால் தடுக்க எவரால் கூடும்?